சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு அடித்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம். மதுரையில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக அமித்ஷா அவர்கள் பேசியதும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி நிச்சயம் வெற்றி அடையும் என்பதை பேசிய அமித்ஷா அவர்கள் அதற்கு பிறகு அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படும், கிட்டத்தட்ட பாஜக கட்சிக்கு மட்டும் 50 தொகுதிகளை கேட்டுள்ளார். இது மிகப்பெரிய ஒரு சிக்கல். அது மட்டுமல்ல, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்களும் அரசியல் களத்தில் ஈடுபடுவார்கள் என்பதையும் பாஜகவிற்கு ஆதரவாக பிரச்சாரங்கள் மேற்கொள்வார்கள் என்பதையும் தனிப்பட்ட முறையில் அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளிடம் அமித்ஷா அவர்கள் ஹோட்டலில் பேசியுள்ளார். அதாவது நமக்கு கிடைக்கப்பெற்ற செய்தி என்னவென்றால், அதிமுக ஒட்டுமொத்தமாக வெற்றியடைய வேண்டும் என்றாலும் பாஜகவும் அதற்கு இணையாக வெற்றியடைய வேண்டும் என்றாலும் அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். நமது எதிரி திமுக தான். 2011ஆம் ஆண்டு திமுக எதிர்க்கட்சியை இழந்தது போல் இந்த முறையும் நடக்க வேண்டும். அதற்கு கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும். ஒட்டுமொத்தமான உட்கட்சி பூசல்களை சரி செய்து 9 மாதத்திற்குள்ளாகவே பிரச்சனைகளை முடிவடைவு செய்ய வேண்டும். ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் இந்த ஹோட்டலில் வந்துள்ளார். நேற்று இரவு ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி, அமித்ஷா, சசிகலா இவர்கள் பேசியுள்ளார்கள் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மூத்த நிர்வாகிகளும் மாஜி அமைச்சர்களும் இவர்களை ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன சிக்கல் என்றால், பதவி பறிபோகிவிடுமோ, அதிகாரம் பறிபோகிவிடுமோ என்ற அச்சம் மட்டும்தானே தவிர அதிமுக தோல்வி அடைந்துவிடும் என்பது அவருக்கு பயம் கிடையாது. ஏனென்றால் அதிமுக தோல்வியடைந்தாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு அதிகாரம்தான் முக்கியம் என்பதில் மட்டும்தான் அவர் ஆணித்தரமாக இருக்கிறார். ஆனால் தொண்டர்கள் என்ன கூறுகிறார்கள்? ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு பின்னால் தொண்டர்கள் இருக்கிறார்கள். மதுரை, குறிப்பாக தென் மாவட்டங்கள் முழுவதுமாக ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு தொகுதியில் நாம் வெற்றியடைந்தாலும் அது நமது எண்ணிக்கையை தான் அதிகரிக்கும். நிச்சயமாக மாநிலங்களவை உறுப்பினர் பதவிற்கான தேர்தலும் நடைபெறுகிறது. அனைத்தையும் கருத்தில் கொண்டு எடப்பாடி முடிவெடுக்க வேண்டும் என்ற அழுத்தமும் கொடுக்கப்பட்டுள்ளது.